ஸோ இந்த மாதிரி நம்ம GeoGebra software use பண்ணி நம்முடைய மேக்ஸ் கான்செப்டை நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா விசுவலைஸ் பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிளாஸ் டென்னில் இருக்கக்கூடிய ஒரு மேக்ஸ் கான்செப்டை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு என்னுடைய கண்டென்ட் நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதனோட கான்செப்ட், அதாவது கார்டீசியன் பெருக்கலுடைய வடிவியல் விளக்கம், இரண்டு அல்லது மூன்று கணங்களுக்கான கார்டீசியன் பெருக்கலின் வடிவியல் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏ கிராஸ் பி அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டூ டைமென்ஷனில் ஒரு ஸ்கொயர் கிடைக்கும். அதே A cross B cross C அப்படிங்கும்போது த்ரீ டைமென்ஷனில் ஒரு கியூப் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டை நம்முடைய GeoGebra சாஃப்ட்வேரை இன்டகிரேட் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி விசுவலைஸ் பண்ணி டீச் பண்ணலாங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம டூ டியில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டூ டியில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் போதும் அப்படின்னா, இந்த கிராஃபிங் கால்குலேட்டரில் இந்த points zero comma zero, zero comma one, one comma zero, one comma one இந்த பாயிண்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா ஃப்ளாட் பண்ணலாம், அல்லது நம்ம குறிக்கவும் செய்யலாம். இப்போ பாயிண்ட் டூவில் போயிட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் கிளிக் பண்ணுறேன், ஜீரோ கமா ஜீரோ, இங்கே சிங்கிற பாயிண்ட்டு. இந்த ஏபி கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், இது இமேஜில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். ஸோ அதை நான் எடுத்துட்டேன். ஸோ சிங்கிறது இந்த ஜீரோ கமா ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஒன். இப்போ ஜீரோ கமா ஒன்னுங்கிறது நமக்கு இங்கே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கமா ஜீரோ அப்படிங்கிறது இங்கே இருக்கும், and one comma one. So இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பாலிகன் டூலில் போயிட்டு நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு ஸ்கொயர் கிடைக்கும். கியூ ஒன், அதாவது குவாட்ரிலேட்ரல் ஒன், அதாவது லைக் எ ஸ்கொயர். ஸோ இதை நம்ம ஈஸியாக விசுவலைஸ் பண்ணிட்டோம். இதே போல் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா த்ரீ டைமென்ஷனில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், நம்ம டெலிட் பண்ணிடலாம். இப்போ த்ரீ டைமென்ஷனில் வெரிஃபை பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா த்ரீ டைமென்ஷனில் இந்த கார்டீசியன் பெருக்கல் வந்து ஒரு கியூபை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்முடைய GeoGebra Classic ஃபைவ்ல வியில் போயிட்டு த்ரீ டி கிராஃபிக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஹோம் கொடுத்தீங்கன்னா ரீசெட் ஆயிரும். இது X axis, Y axis and Z axis. நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இங்கே பிளாட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா point zero comma zero comma zero enter பண்ணலாம். பாருங்கள், இங்கே இங்கே ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது ஸோ டூ டிலையும் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும், பட் நம்ம வந்து த்ரீ டியில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா zero comma zero comma one அப்படிங்கிற அனதர் பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா zero comma one comma zero. அடுத்த point zero comma one comma one. அடுத்த பாயிண்ட் பாருங்கள் one comma zero comma zero enter. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா one comma zero comma one enter கொடுங்க. அடுத்த point one comma one comma zero enter கொடுங்க. அடுத்த point one comma one comma one enter கொடுங்க. இப்போ இந்த பாயிண்ட்ஸை நம்ம இங்கே கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஜீரோ கமா ஜீரோ இருக்குது, Zero comma zero comma zero சிங்கிற பாயிண்ட்டு, அடுத்து ஜீரோ கமா ஜீரோ கமா ஒன்று and zero comma one comma zero, zero comma one comma one, one comma zero comma zero, one comma zero comma one, one comma one comma zero, one comma one comma one. So இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்க்ரீனை. பாருங்கள், ரொட்டேட் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இங்கே விசுவலாக பார்க்கும்போதே நமக்கு தெரியுது கிட்டத்தட்ட அது நமக்கு வந்து ஒரு ஜூம் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து க்யூபு தான் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம இங்கே கெஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்யூபை நம்ம எக்ஸாக்டாக அதை வரையணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, நம்மளுடைய டூல்ஸில் போனீங்க அப்படின்னா இங்கே க்யூப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அது மேலே மவுஸை வைங்க, உங்களுக்கான டூல் டிப் வந்து எனபிள் ஆகும். Select two points or other corresponding objects. இப்போ நம்ம செலக்ட் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் செலக்ட் பண்ண போகிறோம். சப்போஸ் இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் செலக்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், அழகாக க்யூப் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா க்ரியேட் ஆயிடுச்சு. நீங்கள் ஜூம் பண்ணியும் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ரெண்டு பாயிண்ட் தான் டச் பண்ணோம். பட் ரிமைனிங் பாயிண்ட்டாக அதுவாக தன்னுடைய வெர்டெக்ஸாக எடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம GeoGebra சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்முடைய மேக்ஸ் கான்செப்டை நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா விசுவலைஸ் பண்ணலாம். ஸோ இது இன்னும் என்ன பண்ணலாம்னா இந்த பிளேனை வந்து என்ன பண்ணலாம்னா ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ ஜூம் பண்ணிவிட்டு ஆக்சிஸ் வேணுனாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொட்டேட் பண்ணி காட்டலாம். அப்போ கார்டீசியன் பெருக்களுடைய வடிவியல் விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டூ டைமென்ஷனில் ஒரு ஸ்கொயராக இருக்குது, த்ரீ டைமென்ஷனில் ஒரு க்யூபாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மேத்தமெட்டிக்கல் என்ன பண்ணலாம்னா விசுவலைஸ் பண்ணி காட்டலாம். ஸோ இது போன்ற கணிதம் கற்பித்தல் வளங்களை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய டீச்சர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.